முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு புது ஓட்டரை சேர்க்கறதுக்கு பதிலாக வயசானவங்களை சேர்த்திருக்காங்க. இத்தனையுமே கண்டுபிடிக்கக்கூடிய சாஃப்ட்வேர் ரெண்டாயிரம் கோடிக்கு செலவழிச்சு எலெக்ஷன் கமிஷன் உருவாக்கின சாஃப்ட்வேர் என்ன தூங்கி வழியுதா, இல்லை தூங்கிட்டு இருக்கா அந்த சாஃப்ட்வேர்? இல்லை அந்த சாஃப்ட்வேருக்கு அந்த கேப்பபிலிட்டி இல்லையா? இல்லை இதை என்ட்ரி போட்ட பிளாக் லெவல் ஆஃபீஸருக்கு அறிவு இல்லையா? நீ எங்கள்கிட்ட வந்து இப்போ பெட்டிஷன் கொடு, எங்கிட்ட அபிடவிட் தாக்கல் பண்ணு, எங்கிட்ட வந்து அதை செய் இதை செய்யின்னு சொன்னீங்களே, வரும்போது ஏன் அரெஸ்ட் பண்றீங்க? வரும்போது எதுக்கு பிளாக் பண்றீங்க? ஜனநாயக நாட்டில் ஊர்வலமாக வர்றது தப்ப தவறா? முந்நூறு எம் எம்பிக்கள் முந்நூறு பேர் சேர்ந்து ஒரு ஊர்வலமாக திரண்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு வர்றாங்க. நீங்கள் வர்றவங்கள முக்கியமான தலைவர்களை மட்டும் உள்ள அலோவ் பண்ணுங்க. இது நடக்க தானே செய்யுது. நீங்கள் வந்து வழியில மறித்து அவர்கள் மேலே அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அவர்களை அரெஸ்ட் பண்ணி கைது செய்து அவர்களை எலெக்ஷன் கமிஷன் ஆபீஸ் செல்ல விடாமல் செய்வது, இது அதிகாரத்தின் உச்சம், சர்வாதிகாரத்தின் வெளிப்பாடு. எலெக்ஷன் கமிஷனையே வந்து இன்னைக்கு கேள்வி கேட்டு சிக்கல்ல மாட்டிட்டாரு Rahul Gandhi. இதுக்கு பதில் சொல்ல முடியாது எலெக்ஷன் கமிஷனால. ஏன்னா தவறு செய்திருக்கிறது, ஏன்னா அது ஊழல் செய்திருக்கிறது, ஏன்னா அது வந்து ஒரு சார்பாக நடந்திருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவின் ரெண்டாயிரத்தி நாற்பது எலெக்ஷனும் அதற்கு பின்பு நடந்த அனைத்து மாநில சட்டசபை தேர்தல் எலெக்ஷனும் கேன்சல் செய்யப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும். இதை வலியுறுத்தி Rahul Gandhi அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு வச்சிருக்காங்க. Rahul Gandhi உண்ணா நோன்பை முன்னெடுக்க வேண்டும். எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த இதை தாக்கீது அனுப்பணும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதை தாக்கீது அனுப்பணும், அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணணும். ஒரு சைடு லீகலா ஃபைட் பண்ணணும், இன்னொரு சைடு மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கணும். ஒட்டுமொத்த இந்தியாவும் Rahul பின்னால் இணைந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த அராஜகத்தின் வெளிப்பாட்டை மக்கள் மத்தியிலே எக்ஸ்போஸ் பண்ணி இனிமேல் இந்த தேர்தல் செல்லாது என்பதை சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு சொல்ல வைக்க வேண்டும். ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்துகிறது எலெக்ஷன் கமிஷன். அப்ப எலெக்ஷன் கமிஷன் தனது ரூலை சேஞ்ச் பண்ணிக்குது, ஆளை சொல்லு ரூலை சொல்றேன்னு ரூலை சேஞ்ச் பண்ணிக்குது. எலெக்ஷன் சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லுது. அப்ப Rahul Gandhi எழுப்பிய அனைத்து ஆதாரங்களும் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஆதாரங்களை வைத்து தான் Rahul Gandhi கேள்வி எழுப்பினார். அந்த ஆதாரத்தையே அவன் ஆதாரம் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா இவர்கள் வந்து ஏதச்சிகாரமாக தன்னை சர்வாதிகாரமாக செயல்படுகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. இந்த இந்தியாவை ஸ்தம்பிக்கை செய்தால் மட்டுமே, இந்தியா ஒரு வாரமாவது போராட்டத்தை கண்டு கார்பரேட்டுகள் இயங்க முடியாத சூழல் ஏற்பட்டால் மட்டுமே மோடி இறங்கி வருவார், சுப்ரீம் கோர்ட் இறங்கி வரும். அதற்கு பிறகு இந்த நம்ம கேட்ட கோரிக்கைகள் நிறைவேறும். இல்லைன்னா இதுக்கு வேற வழியே இல்லை. நீங்க என்னதான் நீங்க அரசியல் போராட்டம் நடத்துங்க, வா ஆயிரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருபதாயிரம் கிலோமீட்டர் நடைபயணம் போங்க, இல்லை வந்து ஊர் ஊரா போய் பேசுங்க, ஒன்றும் நடக்காது. எல்லாம் தொடர்ந்து மோடி ஜெயிச்சுட்டே இருப்பாரு. பிஜேபி எங்கெல்லாம் ஜெயிக்கணுமோ அங்கெல்லாம் ஜெயிப்பாங்க. தமிழ்நாட்டிலேயே அவங்க ஜெயிப்பாங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்பா.
சார், நாடாளுமன்றம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாரும் வந்து தேர்தல் ஆணையத்தை முற்றுகை பேரணி வந்து இன்றைய காலையில நடத்தினாங்க. பிரதான தலைவர்கள் குறிப்பாக Rahul Gandhi, அகிலேஷ் யாதவ் ஆகியோர் எல்லாம் வந்து அந்த வழிமறைத்து கைது செய்யவும் பட்டிருக்கிறார்கள். எலெக்ஷன் கமிஷனுடைய தொடர்ந்து இந்த முறைகேடான இந்த விவகாரங்கள் சம்பந்தமாக கடுமையான போராட்டத்தை இன்று முன்னெடுத்திருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கடந்த சனிக்கிழமை விளக்கம் கொடுக்க கொடுக்க வேண்டும், அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எஸ்ஐஆர் என்ற பெயரிலே நீங்கள் எடுத்து எடுத்திருக்கீங்க, அதுக்கு வந்து நீங்க புலம்பெயர் தொழிலாளர்கள் யார் யார், இறந்தவர்களுடைய விவரம் யார் யார் என்பது பற்றி விளக்கம் கேட்டதற்கு அப்பட்டமாக உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் நாங்கள் அதற்கு கொடுக்க மாட்டோம், அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு அந்நியப்பட்ட ஒரு பதிலை குறிப்பிட்டிருக்கிறது. போராட்டமும் வெடித்திருக்கிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
எலெக்ஷன் கமிஷன் வந்து சர்வாதிகாரத்தின் உச்சியில் ஆணவத்தின் எல்லையில் நின்று உச்ச நீதிமன்றத்துக்கே சவால் விடுகிறது. அதை பார்த்து கொண்டு உச்ச நீதிமன்றமும் வாளாயிருக்கிறது என்பதுதான் வேதனை. அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை எப்படி நீக்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டால் அதற்கு ஒழுங்காக பதில் சொன்னால் அந்த உச்ச அந்த எலெக்ஷன் கமிஷன் ஒழுங்கான வேலை பார்த்திருக்கிறது என்று அர்த்தம். ஏனென்றால் இவர்கள் நீக்கியதெல்லாம் இனிமேலும் அம்பலப்பட்டுவிடும். இவர்கள் இவர்களது ஓட்டு திருட்டு, பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய தன்மை, ஒரு சார்ப சார்பான நிலைப்பாடு அனைத்தும் வெளியே வந்து சந்தி சிரித்துவிடும் என்ற ஒரே காரணத்திற்காக அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நாங்கள் நீக்கியதை பற்றி எந்த தரவும் தரமாட்டோம் என்று சொல்வது ஒரு ஜனநாயக நாட்டிலே ஆணவத்தின் அதிகாரத்தின் உச்சத்தில் நின்று எலெக்ஷன் கமிஷன் ஆடிக்கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. இதை வந்து தட்டி கேட்க முடியாது, உச்சநீதிமன்றம் முடியாது என்று சொன்னால் அப்ப மக்கள் சக்தி தான் திரட்டப்பட வேண்டும். Rahul Gandhi வேற எங்கேயும் ஆதாரம் வாங்கல, எலெக்ஷன் கமிஷன் இருந்து கொடுத்த வாங்கிய ஆதாரத்தை வைத்து தான் அதுல என்னென்ன ஓட்டை இருக்கு, என்னென்ன தகுதித்தங்கள் பண்ணப்பட்டிருக்கிறது, என்னென்ன பிராடுத்தனம் பண்ணப்பட்டிருக்கிறது, எத்தனை பேர் போலி அட்ரஸ் முகவரியால் முகவரி கொடுக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், ஒரே நபர் எத்தனை இடங்களில் வந்து திரும்பி திரும்பிய முக வாக்காளராக சேர்க்கப்பட்டிருக்கிறார், போட்டோ இல்லாத சின்ன போட்டோவை வச்சு அந்த ஒட்டுமொத்தமாக ஏமாத்திருக்காங்க. அட்ரஸ் ஜீரோவா இருக்கு, ஃபேக் அட்ரஸா இருக்கு. ஃபார்ம் த்ரீ ஃபார்ம் சிக்ஸ் வந்து முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு புது ஓட்டரை சேர்க்கறதுக்கு பதிலாக வயசானவங்களை சேர்த்துருக்காங்க. இத்தனையுமே கண்டுபிடிக்கக்கூடிய சாஃப்ட்வேர் ரெண்டாயிரம் கோடிக்கு செலவழிச்சு எலெக்ஷன் கமிஷன் உருவாக்கின சாஃப்ட்வேர் என்ன தூங்கி வழியுதா, இல்லை தூங்கிட்டு இருக்கா அந்த சாஃப்ட்வேர்? இல்லை அந்த சாஃப்ட்வேருக்கு அந்த கேபபிலிட்டி இல்லையா? இல்லை இதை என்ட்ரி போட்ட பிளாக் லெவல் ஆஃபீஸருக்கு அறிவு இல்லையா? இந்த என்ட்ரி போட்ட பிளாக் லெவல் ஆஃபீஸருக்கும் ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கும் இதை கண்டுபிடிக்க கூட தைரியம் து துப்பு இல்லை அப்படின்னா அவர்கள் தான் முதல் குற்றவாளிகள். அவர்களை இயக்கிய எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் இரண்டாம் குற்றவாளிகள். இந்த ஆதாரத்தோடு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஆதாரத்தை வைத்து தான் Rahul Gandhi அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி வெளியே காமிச்சிருக்காரு. உங்களுடைய ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டை நீங்க எப்படி திருடி இருக்கீங்க அஞ்சு முறையில என்பதை வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். அப்ப இந்த Rahul Gandhi கேட்ட கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாம இப்ப எலெக்ஷன் கமிஷனை நோக்கி பெட்டிஷன் கொடுக்க வர்றாங்க. நீ எங்கள்கிட்ட வந்து இப்ப பெட்டிஷன் கொடு, எங்கிட்ட அபிடவிட் தாக்கல் பண்ணு, எங்கிட்ட வந்து அதை செய் இதை செய்யின்னு சொன்னீங்களே, வரும்போது ஏன் அரெஸ்ட் பண்றீங்க? வரும்போது எதுக்கு பிளாக் பண்றீங்க? ஜனநாயக நாட்டில் ஊர்வலமா வர்றது தப்ப தவறா? முந்நூறு எம் எம்பிக்கள் முந்நூறு பேர் சேர்ந்து ஒரு ஊர்வலமாக திரண்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு வர்றாங்க. நீங்க வர்றவங்கள முக்கியமான தலைவர்களை மட்டும் உள்ள அலோவ் பண்ணுங்க. இது நடக்க தானே செய்யுது. நீங்க வந்து வழியில மறிச்சு அவர்கள் மேல அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அவர்களை அரெஸ்ட் பண்ணி கைது செய்து அவர்களை எலெக்ஷன் கமிஷன் ஆபீஸ் செல்ல விடாமல் செய்வது இது அதிகாரத்தின் உச்சம், சர்வாதிகாரத்தின் வெளிப்பாடு. இதை வந்து எப்படி ஏற்றுக்கொள்வது? எனவே மக்கள் எலெக்டட் எம்பிஸ், தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிஸ், அதுவும் எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi ஒரு பொய்யான குற்றச்சாட்டு சொன்னா கூட பரவாயில்ல, உண்மையான குற்றச்சாட்டு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஆதாரத்தை வைத்தே அவர்கள் எந்த அளவுக்கு தவறு செய்திருக்கிறார் என்பதை வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறார். ஒட்டுமொத்த இந்தியாவும் பார்த்து கொண்டிருக்கிறது, ஒட்டுமொத்த ஊடகங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது, படித்த படிப்பாளிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கற்றறிந்த சான்றோர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சாதாரண பாமரன் பார்த்து கொண்டிருக்கிறான். இத்தனைக்கு மத்தியில நீங்க வந்து அபிடவிட் தாக்கல் பண்ண வரமாட்டே, நீ கோர்ட்டுக்கு வரமாட்டியான்னு சொல்லிட்டு நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டை துச்சமா மதிச்சு அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கினதை நாங்கள் சொல்ல மாட்டோம்னு சொல்லுது. கோர்ட்டுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து அபிடவிட் தாக்கல் பண்ண வந்த Rahul Gandhi யை தடுத்து நிறுத்தி கைது செய்யறீங்க. அப்ப ஜனநாயகம் இங்க இருக்கா இல்லையா? ஜனநாயக நாடா இது இல்லையா? என்ன நடக்குது?
இப்ப இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னா
சார், இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்காங்க. நீக்கி இப்ப போராட்டமும் ஒரு பக்கம் நடக்குது. தேர்தல் ஆணையம் நாங்க தரவுகள் தர மாட்டோம்னு சொல்லி ஒரு எதேச்சதிகாரமான ஒரு பதில வந்து கொடுக்குது. அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே, இந்த ரேலி துவங்கும் பொழுதே மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒரு பிரஸ் மீட்ல வந்து வர்றாரு. வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. இது வந்து அடாவடித்தனம், இது வந்து நீங்க தேர்தல் வந்து முறைப்படிதான் நடக்குது, இது வந்து பொய் குற்றச்சாட்டுகளை நீங்க முன்வைக்கிறீங்கன்னு சொல்லி பிஜேபியினுடைய ஒரு மத்திய அமைச்சர் எலெக்ஷன் கமிஷனுக்காக வரிந்து கட்டி வந்து எலெக்ஷன் ஒரு ஒரு பிரஸ் மீட்டை வந்து வைக்கிறாரு சார் அபிஷியலா.
ஒரு மத்திய அமைச்சர் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்காக பரிந்து பேசுகிறார் என்று சொன்னால் எலெக்ஷன் கமிஷன் அவர்கள் சார்பாக செயல்படுகிறது என்று வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அவ்வளவுதான். இது ஓப்பன் சீக்ரெட். எலெக்ஷன் கமிஷன் பிஜேபியினுடைய கையாளாக அவர்களது சர்வாதிகாரத்தின் கரத்தின் ஒரு கரமாக அது செயல்படுகிறது என்பதை தர்மேந்திர பிரதான் தனது அறியாமையின் காரணமாக, இவர் எப்படி கல்வி அமைச்சர் ஆனார்னு எனக்கு தெரியல. இந்த கல்வி அமைச்சருக்கு கொஞ்சம் கூட ஞாலேஜ் வேணாமா? நீ நீ வந்து பிஜேபி கட்சி தானே, எலெக்ஷன் கமிஷன் இண்டிபெண்ட் பாடி தானே. எலெக்ஷன் கமிஷன் தவறு செய்திருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கட்டும், நீங்க உங்க குற்றச்சாட்டை சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு வக்காலத்து வாங்கினேன்னா அப்ப நீ அப்ப நீங்க செஞ்சதை எலெக்ஷன் கமிஷன் நீங்க என்ன செய்ய சொன்னீங்களோ அதை எலெக்ஷன் கமிஷன் செஞ்சிருக்கு. இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்னைக்கு பிடிபட்டு போச்சு, இன்னைக்கு வந்து மாட்டிக்கிச்சு. இன்னைக்கு அது கொடுத்த ஆதாரத்தை வச்சு அது கண்ணையே நோண்டிட்டாரு. அது கொடுத்த அதனுடைய ஆயுதத்தை எடுத்து அதையே போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம தமிழ்ல, அது மாதிரி வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஆயுதத்தை எடுத்து எலெக்ஷன் கமிஷனையே வந்து இன்னைக்கு கேள்வி கேட்டு சிக்கல்ல மாட்டிட்டாரு Rahul Gandhi. இதுக்கு பதில் சொல்ல முடியாது எலெக்ஷன் கமிஷனால. ஏன்னா தவறு செய்திருக்கிறது, ஏன்னா அது ஊழல் செய்திருக்கிறது, ஏன்னா அது வந்து ஒரு சார்பாக நடந்திருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவின் ரெண்டாயிரத்தி நாற்பது எலெக்ஷனும் அதற்கு பின்பு நடந்த அனைத்து மாநில சட்டசபை தேர்தல் எலெக்ஷனும் கேன்சல் செய்யப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும். இதை வலியுறுத்தி Rahul Gandhi அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு வச்சிருக்காங்க. Rahul Gandhi உண்ணா நோன்பை முன்னெடுக்க வேண்டும். எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த இதை தாக்கீது அனுப்பணும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதை தாக்கீது அனுப்பணும், அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணணும். ஒரு சைடு லீகலா ஃபைட் பண்ணணும், இன்னொரு சைடு மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கணும். ஒட்டுமொத்த இந்தியாவும் ராகுல் பின்னால் இணைந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த அராஜகத்தின் வெளிப்பாட்டை மக்கள் மத்தியிலே எக்ஸ்போஸ் பண்ணி இனிமேல் இந்த தேர்தல் செல்லாது என்பதை சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு சொல்ல வைக்க வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டே என்னன்னு கேள்வியே கூட அதிகார பெரிய அவ்வளவு பெரிய உச்ச வரம்பு பெற்ற அதிகார அமைப்பா எலெக்ஷன் கமிஷன் சொல்லுங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன
அதான் சார், இப்போ உச்ச நீதிமன்றம் இப்போ பதில், அதாவது விளக்கம் கேட்டு ஒரு இது உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கே ஒரு சவால் விடும் தொனியில அவங்களுடைய பதில் வந்து இருந்துச்சு. இப்போ உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து ஒரு சுணக்கம் காட்டிக்கொண்டே இருக்கிறது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா விவகாரத்துல. இப்ப இந்த விவகாரத்துல இப்போ தராம இருந்ததுக்கு வந்து ஒரு நிச்சயமாக ஒரு கடுமையான ஒரு ஒரு கண்டனத்தையோ ஒரு கடுமையான ஒரு உத்தரவையோ பிறப்பித்திருக்க வேண்டாமா? ஆனால் இன்று வரை வந்து நம்ம பெரிதா எந்த ஒரு ரியாக்டும் பண்ண மாதிரி தெரியலையே சார் உச்ச நீதிமன்றம்.
உச்ச நீதிமன்றம் மோடியினுடைய தாக்கத்தால், உச்ச நீதிமன்றமும் அதனுடைய தாக்கத்தால் ஈர்க்கப்பட்டு பயந்து போய் கிடக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். உச்ச நீதிமன்றம் பயந்தால் இந்த நாட்டில் நீதி செத்துவிடும். இந்த நாட்டில் நீதி பிழைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. எனவே இப்ப இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் கொஞ்சம் முதுகெலும்பானவர், தைரியமானவர் என்று நினைக்கிறேன். எனவே அவர் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை முன்னெடுப்பார், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுவார் என்றுதான் நான் கருதுகிறேன். அதுவும் நடக்கல அப்படின்னா மக்கள் புரட்சியை தவிர வழி இல்லை. மக்கள் புரட்சி பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா அதை ஒன்றும் செய்ய முடியாது. மக்கள் புரட்சி பண்ணி ஆகணும், மக்கள் தெருவுக்கு வரணும். அனைத்து இந்த உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த தேர்தலை ரத்து செய்யும் வரை, உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த எலெக்ஷன் கமிஷன் கமிஷனர்களை அனைவரையுமே டிஸ்மிஸ் பண்ணும் வரை, உச்சநீதிமன்றம் தலையிட்டு புது எலெக்ஷன் மெத்தடை ஃபார்ம் பண்ணும் வரை, ஒன்று பேலட் பேப்பரில் போகணும், இல்லைன்னா hundred percent V V PAT thermal பிரிண்டரை தூக்கி எறிஞ்சிட்டு லேசர் பிரிண்டரை போட்டு நூறு சதவீதம் விவிபேட்டுடைய ஸ்லிப் எடுத்து அந்த ஸ்லிப்பை தான் மக்கள் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டோம்னு பார்த்து அதை தூக்கி போய் பேலட் பேப்பரில் போடணும். அப்படி போட்டு எலெக்ஷன் நடத்தினா தான் இனிமேல் எலெக்ஷன் நியாயமாக நடக்கும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ரத்து செய்து அதற்கு பின்பாக நடந்த அனைத்து தேர்தலையும் ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை.
சார், இப்போ போராட்டம் நீங்கள் சொல்வது போல அறவழி போராட்டம் தான் தீர்வு, உச்சநீதிமன்றம் இதை தலையிட வேண்டும், இது ஒரு சீரியஸ் இஷ்யூ அப்படின்னு நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வரீங்க. இப்போது தமிழகத்திலிருந்து ஒரு எதிர்ப்பு குரல் புதிதாக நம்ம நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ராகுலோடு நாங்கள் தோளோடு தோள் நிற்போம், நாங்கள் கை கோர்ப்போம் என்ற ஒரு ஒரு ஆறுதலான ஒரு பதிவை வந்து போட்டிருக்கிறார். நிச்சயமாக இது வந்து தேர்தல் எலெக்ஷன் கமிஷனை வந்து இவர்கள் தங்களுடைய லாபத்திற்காக இவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது போன்ற கடுமையான தன்னுடைய கண்டன அறிக்கையை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார். இப்போது இந்த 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 போராட்டம் என்பது எந்த அளவுக்கு அடுத்த கட்டம் செல்லும், இந்த போராட்டத்தின் மூலியமாக மட்டும்தான் இது இதற்கு உண்டான ஒரே தீர்வு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, வேற வழி இல்லை. சுப்ரீம் கோர்ட்டு பேசாம இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு வந்து எலெக்ஷன் கமிஷன் எந்த டேட்டாவும் தரமாட்டேன்னு சொல்லி மறுக்குது. அப்படி கேட்டா ரூலையே மாத்துது. அப்ப என்ன, அது பிளெக்சிபிளா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்துகிறது எலெக்ஷன் கமிஷன். அப்ப எலெக்ஷன் கமிஷன் தனது ரூலை சேஞ்ச் பண்ணிக்குது, ஆளை சொல்லு ரூலை சொல்றேன்னு ரூலை சேஞ்ச் பண்ணிக்குது. எலெக்ஷன் சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லுது. அப்ப Rahul Gandhi எழுப்பிய அனைத்து ஆதாரங்களும் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஆதாரங்களை வைத்து தான் Rahul Gandhi கேள்வி எழுப்பினார். அந்த ஆதாரத்தை அவன் ஆதாரம் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா இவர்கள் வந்து ஏதச்சிகாரமாக தன்னை சர்வாதிகாரமாக செயல்படுகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்து விட்டது. எனவே தன்னெழுச்சிய ஏதச்சிகாரமாக செயல்படக்கூடிய இந்த எலெக்ஷன் கமிஷன் நடத்திய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மற்றும் அடுத்து வந்த அனைத்து சட்டமன்ற தேர்தல்களும் செல்லாது என்று அறிவித்து மீண்டும் ஒரு தேர்தல் நடந்தால்தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் மீட்டெடுக்கப்படும். அப்ப அதுக்கு வந்து திமுக உட்பட திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், இந்தியா பிளாக் கட்சிகள் அனைத்துமே ஒரு அணியில் திரண்டு இந்த இந்தியாவை ஸ்தம்பிக்கை செய்தால் மட்டுமே, இந்தியா ஒரு வாரமாவது போராட்டத்தை கண்டு கார்பரேட்டுகள் இயங்க முடியாத சூழல் ஏற்பட்டால் மட்டுமே மோடி இறங்கி வருவார், சுப்ரீம் கோர்ட் இறங்கி வரும். அதற்கு பிறகு இந்த நம்ம கேட்ட கோரிக்கைகள் நிறைவேறும். இல்லைன்னா இதுக்கு வேற வழியே இல்லை. நீங்க என்னதான் நீங்க அரசியல் போராட்டம் நடத்துங்க, ஆயிரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருபதாயிரம் கிலோமீட்டர் நடைபயணம் போங்க, இல்லை வந்து ஊர் ஊரா போய் பேசுங்க, ஒன்றும் நடக்காது. எல்லாம் தொடர்ந்து மோடி ஜெயிச்சுட்டே இருப்பாரு. பிஜேபி எங்கெல்லாம் ஜெயிக்கணுமோ அங்கெல்லாம் ஜெயிப்பாங்க, தமிழ்நாட்டிலேயே அவங்க ஜெயிப்பாங்க. இதெல்லாம் நடக்கும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ பீகார் தான் இப்போ வந்து முதல், இப்ப அடுத்த கட்டமா தேர்தல் வரப்போகுது. அங்க வந்து இந்த எஸ்ஐஆர் மூலயமா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. நேற்று தினம் பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஆர்ஜேடியினுடைய தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். மூன்று லட்சம் வாக்காளர்களினுடைய அட்ரஸ் ஜீரோ, அதாவது வீட்டினுடைய எண் ஜீரோவாக இருக்கிறதுன்னு சொல்லி மூணு லட்சம் பேர் இந்த மாதிரி நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க, இதுதான் எஸ்ஐஆர் எடுத்த லட்சணமா அப்படின்னு சொல்லி தரவுகளோட தேஜஸ்வி யாதவ் அவர்கள் காண்பித்திருக்கிறார். பீகாரில் தான் இப்ப அடுத்த கட்டமா தேர்தலை சந்திக்க போறாங்க. இந்த தீவிர தன்மையோடு இந்த முறைகேடு, அப்பட்டமான முறைகேடு நடக்கிறது என்பது அவர்கள் சந்தேகத்திற்கு இடம் அளிக்காத வகையில் அவங்க வந்து இப்போ நிரூபிச்சிருக்கிறாங்க. அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பீகாரினுடைய மக்கள் அரசியல் மயப்படுத்த வேண்டுமா? அவர்களுக்கு அதை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டுமா? அந்த பிரதான கட்சிகள் Rahul Gandhi மற்றும் ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இந்த தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பது உங்களோட கருத்து, நிறைவான பார்வை.
அதாவதுங்க, பீகார்ல நீங்க ஆதாரத்தை கொடுத்துருக்காரு, மூணு லட்சம் பேருக்கு ஜீரோ அட்ரஸ் இருக்கு.
ம். ஆமா.
Rahul Gandhi கிட்டத்தட்ட வந்து அவரும் ஆதாரத்தை கொடுத்துருக்காரு, ஒரு லட்சத்தி இரநூத்தி ஐம்பது பேருக்கு ஃபேக் அட்ரஸ், அஞ்சு திருட்டு நடந்திருக்கு. இது எதையுமே எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் பொய்யான டேட்டா, ஆதாரம் இருந்தா கொடுன்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் பேசுவார், அமித்ஷா பேசுவார், மோடி பேசுவார். இவங்க பேசுனதை அப்படியே எலெக்ஷன் கமிஷன் அவங்க சொன்னதான் கரெக்டு, நாங்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்கோம், நீங்கள் சொல்றது ஆதாரம் தப்புன்னுவாங்க. ஆதாரம் கொடுத்ததே எலெக்ஷன் கமிஷன். அந்த எலெக்ஷன் கமிஷன் ரெக்கார்டை வச்சு தான் இவங்க சொல்றாங்க. அதை கூட தெரியாம இவங்க பேசுவாங்க, அதை ஏற்றுக்கொள்வாங்க அவங்க. இது என்னங்க ஜனநாயகம்? இது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? எனவே வந்து பீகார் தேர்தல் என்ன இன்னைக்கு நடக்கலைன்னா நடக்காம போகுது. இப்ப என்ன ஆறு மாசம் கடந்து நடந்துட்டு போகுது. ஒட்டுமொத்த இந்தியாவில் தேர்தலை கேன்சல் பண்ணி புதுசா ஃப்ரெஷ்ஷா எலெக்ஷன் வைக்க வேண்டியதுன்னா என்ன பெரிய பிரச்சனைங்க? என்ன பெரிய பிரச்சனை? பத்து வருஷம் என்ன இந்தியா முன்னேறிடுச்சா? இந்தியா இன்னைக்கு ட்ரம்ப்புக்கு சவால் விடுற அளவுக்கு முன்னேறிடுச்சா?
இந்தியா இன்னைக்கு ட்ரம்ப் ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சிருக்காரு, அதை எதிர்த்து உன்னால முடிஞ்சா போட்டு பாரு, நாங்க பாக்குறோம்னு சொல்ல முடியும். சொல்றதுக்கு தைரியத்தோட முன்னேறிச்சா இந்தியா இந்த பத்தாண்டுகள்ல? என்ன ஒரு ஒரு வருஷம் தேர்தலே இல்லாம நடந்துட்டு போகுது. இப்ப என்ன பிரச்சனை? எலெக்ஷன் தேர்தல் ஒழுங்கா இல்ல, நம்ம போடுற ஓட்டு யாருக்கு போய் விழுதுன்னு தெரியல. இவிஎம் மேனிப்புலேட் பண்றான், மாஸ்டர் ரோலை மேனிப்புலேட் பண்றான், அவன் சொன்னதுதான் சரின்றான், சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றான், அவன் பண்ண ரெக்கார்டை வச்சு அவன்கிட்டே காமிச்சா ஆதாரம் எங்கன்னு கேட்கறான். இதெல்லாம் என்னங்க, யாரை ஏமாத்துறாங்க அவங்க? யார்கிட்ட வந்து ஏமாத்துறாங்க? தர்மேந்திர பிரதான் வந்து ஏமாத்தலாம், சங்கி கூட்டத்தை ஏமாத்தலாம், எல்லாரையும் ஏமாத்த முடியாதுல்ல. நீங்க தானே அதை நடிக்க நடி நடத்துறீங்க. நீ எப்படி ஒரு சார சார்பா நீ பேச முடியும்? எனவே அது வந்து பீகார் எலெக்ஷன் தள்ளி போகட்டும். இந்த ஒட்டுமொத்த நாட்டிலையும் ஆர்ஜேடி, காங்கிரஸ், இந்தியா பிளாக் அனைத்து கட்சிகளும் இணைந்து இந்தியா தர்ணா, இந்தியா பாரத் பந்த் அனௌன்ஸ் பண்ணணும். பாரத் பந்த் அனௌன்ஸ் பண்ணணும். ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இந்த தேர்தலை ரத்து செய்யாத வரை இந்த பாரத் பந்தை நிறுத்தக்கூடாது என்பதுதான் எனது வேண்டுகோள். இது வந்து my appeal my appeal to Mister Rahul Gandhi and all India bloc leaders that you should announce the Bharat Bandh and make India halt, stand still, okay, so that no logistics are uh, operating and uh, directly it, it should hit the corporate. Once the corporate is hit, Modi will only uh, wake up. Okay, then Supreme Court will directly, okay, intervene and set aside the twenty twenty-four elections and all the other elections conducted after that, and then conduct a fresh election with one hundred percent V V PAT, laser printout and vote slip, vote slip, vote slip, printed uh, vote slip counting.
okay.
That kind of a method they have to follow. And just briefly explained in English also. Thank you.
நிச்சயமா சார். அ தொடர் போராட்டம், அறவழி போராட்டம் மட்டும் தான் இதற்கு ஒரே தீர்வு அ என்பது போன்ற பல முக்கியமான பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.